இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புயல் மழை நிவாரணம் 10,000 ரூபாய் வழங்க வேண்டும். கவர்னரிடம் காங்கிரஸ் கோரிக்கை. சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவரை கொன்று கடலில் வீச்சு. 2 சிறுவர்கள் உட்பட 4 பேர் கைது. புதுச்சேரியில் மீண்டும் துவங்கிய மழை. மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. 16 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. சமாதானம் பேச அழைத்து சென்று தீர்த்து கட்டிய நண்பர்கள். உடலை கடலிலும் மோட்டார் சைக்கிளை குளத்திலும் வீசிய கொடூரம். 2 சிறார்கள் உட்பட 4 பேர் அதிரடி கைது. விழுப்புரம் மாவட்டம் kottakuppam மரக்காயர் தோப்பு வீதியை சேர்ந்தவர் சிவா. இவருக்கு வயது 23. இவர் புதுச்சேரி ஓட்டலில் வேலை பார்த்து வந்தார். கடந்த 6ஆம் தேதி மாலை வீட்டிலிருந்து சென்றவர் வீடு திரும்பவில்லை. கடந்த 8ஆம் தேதி கீழ்புத்துப்பட்டு அருகே உள்ள புதுக்குளம் கடற்கரை பகுதியில் கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் படுகாயத்துடன் பிணமாக மீட்கப்பட்டார். இது குறித்து அவரது மனைவி நஸ்ரின் கொடுத்த புகாரின் பேரில் kottakuppam போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் சிவாவின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. போலீசார் நடத்திய விசாரணையில் திருமணமாகி மனைவி 2 குழந்தைகளுடன் வசித்து வந்த சிவாவிற்கு அதே பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுமி மீது ஆசை ஏற்பட்டு சிறுமிக்கு தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார். இதனை அந்த சிறுமியின் அண்ணன் கண்டித்ததோடு மட்டுமில்லாமல் அதே பகுதியைச் சேர்ந்த ஷேக் இஸ்மாயில் மகன் அப்துல்லா சலாம், இவருக்கு வயது 19, இவரிடம் சிவாவை கண்டிக்கும்படி கூறியுள்ளார். அப்துல் சலாம் தனது நண்பர்களுடன் சென்று சிவாவை கண்டித்த பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது சிவா அப்துல் சலாமை தாக்கியுள்ளார். இதனால் இருவரும் அவ்வப்போது தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் சிவாவை சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்ற திட்டத்தில் அப்துல் சலாம் இருந்துள்ளார். சிவாவிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அப்துல் சலாம் திட்டமிட்டு கொலை திட்டத்தை தீட்டியுள்ளார். கடந்த 6ஆம் தேதி அப்துல் சலாம் திட்டத்தின்படி அவர் விரித்த வலையில் சமாதானம் பேசுவதற்காக சிவா, அப்துல் சலாம் இருவரும் போன் மூலம் பேசியுள்ளனர். இதற்காக மது பாற்றி வைக்கவும் சிவா முடிவு செய்து தான் வேலை செய்த இடத்தில் 3000 ரூபாய் கடனாக பெற்று அந்த தொகையை கொண்டு மதுவை வாங்கி சிவா, அப்துல் சலாம், நூர் முகமது மகன் அமீஸ் வயது 19 ஆகிய 3 பேரும் kottakuppam பகுதியில் மது அருந்தியுள்ளனர். மது போதை அதிகமானதும் சிவா மோட்டார் சைக்கிளில் அப்துல் சலாம், அமீஸ் ஆகிய 3 பேரும் கூனிமேடு அருகே உள்ள கடற்கரையோரம் மது அருந்திவிட்டு உள்ளனர். அப்பொழுது அப்துல் சலாம் திட்டமிட்டபடி மறைத்து வைத்திருந்த கத்தியால் சிவாவின் கழுத்து மற்றும் வயிற்று பகுதியில் குத்தி கொலை செய்து கடலில் வீசி சென்று வந்துள்ளனர். சிவாவின் மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்து நகராட்சி பின்புறம் உள்ள மேயர் முத்துப்பிள்ளை குளத்தில் போட்டுவிட்டு கொலை செய்த ஆயுதத்தையும் குளத்தில் வீசிவிட்டு சென்றுள்ளனர். சிவாவை தீர்த்து கட்டிய தகவலை அப்துல் சலாம், அமீஸ் ஆகியோர் தங்களது வீட்டுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் இருவரையும் வெளியூருக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தகவலை கேள்விப்பட்டு குவைத் நாட்டில் இருந்த அப்துல் சலாமின் தந்தை ஷேக் இஸ்மாயில் kottakuppam வந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட சிவாவின் உடல் வெளியே வந்த பிறகுதான் கொலை சம்பவமே 3 நாட்களுக்கு பிறகு போலீஸ் மற்றும் பொதுமக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவத்தில் மது வாங்குவதற்கு கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்த 16 வயது சிறுவன், கொலையாளிகளுக்கு மது பாட்டில்கள் வாங்கி கொடுத்த அமீஸ் தம்பியான 16 வயது சிறுவன் ஆகிய 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 4 பேரிடமும் தனித்தனியாக நடத்தப்பட்ட விசாரணையில் மேலும் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 4 பேரில் 2 சிறுவர்கள் கடலூர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும், அப்துல் சலாம், அமீஸ் ஆகிய இருவரும் கடலூர் மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க கோரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மனு அளித்தனர். மேலும் புதுச்சேரியை பிரதமர் மோடி புறக்கணிப்பதாகவும் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பெஞ்சல் புயலால் புதுச்சேரி கடுமையான பாதிக்கப்பட்ட நிலையில் புதுச்சேரியில் புயல் நிவாரணமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு அளித்தனர். அதில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, பள்ளி புத்தகங்கள் மற்றும் இதர ஆவணங்களை வழங்குவதற்கு துறைகளுடன் இணைந்து சிறப்பு முகாம் நடத்த வேண்டும். நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள சாலைகள் வெள்ளத்தால் சேதமடைந்துள்ளது மற்றும் சாலை சேதங்களை சீரமைத்தல், வெள்ளத்தால் ஏற்பட்ட மின் கம்பங்கள் சேதங்களுக்கு உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள பெரும்பாலான மக்கள் தங்கள் வீட்டு உபயோகப் பொருட்களான தொலைக்காட்சி பெட்டிகள், வாஷிங் மிஷின், குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் இதர மின்சாதன பொருட்கள் சேதமடைந்து பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முதல்வர் அறிவித்துள்ள நிவாரணத் தொகை மிகவும் குறைவானது. ஒவ்வொரு வீட்டுக்கும் குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் வழங்க வேண்டும். கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல முடியவில்லை.
எனவே மீனவர்களுக்கான இழப்பீடு 10,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாயாக உயர்த்தப்படும். ஒரு ஹெக்டேர் பயிர் இழப்பிற்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு 50,000 ரூபாய் வழங்க வேண்டும். கால்நடை இழப்புக்கான இழப்பீடு 50,000ஆக உயர்த்தப்படும். வெள்ளம் மற்றும் தண்ணீர் தேங்கி உள்ளதால் குடிசைகளை இழந்த மக்களுக்கு ஒவ்வொரு குடிசைக்கும் தலா 30,000 ரூபாய் வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் முழு நிலப்பரப்பையும் ஆய்வு செய்ய நீர் மற்றும் வெள்ள மேலாண்மை துறையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழுவை அமைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் வீடுகள் வெள்ளத்தால் மூழ்குவதை தடுக்க ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கலாம். மேலும் நகர்ப்புறங்களில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவும் கோடை காலத்தில் வெள்ளத்தின் போது அதிகப்படியான தண்ணீரை சேமித்து வைப்பதன் மூலம் அதை சிறப்பாக பயன்படுத்த முடியும். நிலையான நீர் மேலாண்மை இரண்டு பிரச்சனையையும் தீர்க்கும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளார். வெள்ள பாதிப்புகள் குறித்து தமிழக முதல்வரை பிரதமர் தொலைபேசியில் கேட்டறிந்த நிலையில் கூட்டணி ஆட்சியில் உள்ள புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமியை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டிய அவர் புதுச்சேரியை பிரதமர் மோடி புறக்கணிப்பதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் மழை வெள்ள நிவாரணமாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5,000 ரூபாய் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்த நிலையில் 177 கோடியே 36 லட்சத்திற்கான கோப்பிற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஒப்புதல் அளித்துள்ளார். பெஞ்சல் புயல் புதுச்சேரியில் கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஒரே நாளில் 48.4 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் நகரப்பகுதி வெள்ளக்காடானது. வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்ததால் மக்கள் வெளியே வர முடியாமல் தவித்தனர். மேலும் தமிழகத்தில் பெய்த கனமழை காரணமாக சாத்தனூர் அணை திறக்கப்பட்டு தென்பெண்ணை ஆற்றிலும், வீடூர் அணை திறக்கப்பட்டு சங்கராபரணி ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் புதுவை உட்பட 30க்கும் மேற்பட்ட பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளித்தன. இதையடுத்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரி, காரைக்கால், ஏனாமை சேர்ந்த 3,54,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 5,000 ரூபாய் நிவாரணம் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இதில் 3,54,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 5,000 ரூபாய் மழை நிவாரணம் வழங்க 177 கோடி ரூபாய் செலவாகிறது. இது தொடர்பாக அரசு தரப்பில் கோப்பு தயார் செய்யப்பட்டு நிதித்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நிதித்துறையின் ஒப்புதல் பெற்ற பின்னர் கோப்புகள் துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை அடுத்து 3.56 லட்ச அட்டைதாரர்களுக்கு நிவாரண நிதி வழங்க 177 கோடியே 36 லட்சத்தி 30,000க்கான கோப்புக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த நிவாரண நிதியானது பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் விரைவில் செலுத்தப்பட உள்ளது. இந்த மொத்த நிதியும் பேரிடர் மேலாண்மை சட்டத்தின்படி புதுச்சேரியில் உள்ள மற்ற துறைகளில் பிற வருவாயிலிருந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் சிறப்பு கூர் நிதியில் இருந்து 6 கோடியே 88 லட்சத்தி 30,000த்தையும் பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயலுக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் பரவலாக மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் வரும் 13ஆம் தேதி வரை மீனவர்கள் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 30ஆம் தேதி புதுச்சேரியில் கனமழை பெய்தது. இதனால் நகர மற்றும் கிராம பகுதிகளில் குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். மேலும் சாலைகள் மற்றும் விவசாய நிலங்களும் பெரிய அளவில் சேதமடைந்தது. இதனிடையே ஃபெஞ்சல் புயல் பாதிப்பிலிருந்து புதுச்சேரி தற்பொழுது மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வரும் நிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுப்பெற்றிருப்பதால் வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை தொடங்கி டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், புதுக்கோட்டை வரையிலும் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியில் இன்று அதிகாலை முதல் மீண்டும் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நகர பகுதியான கடற்கரை சாலை, புஸ்ஸி வீதி, முதலியார்பேட்டை, முத்தையால்பேட்டை, லாஸ்பேட்டை உள்ளிட்ட நகர பகுதிகளிலும் வில்லியனூர், திருக்கனூர், மதகடிப்பட்டு, காலாப்பட்டு, பாகூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. இதனால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோர் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் ஃபெஞ்சல் புயல் பாதிப்பிலிருந்து புதுச்சேரி மக்கள் தற்பொழுது மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வரும் நிலையில் தற்பொழுது மீண்டும் மழை பெய்து வருவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனிடையே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகின்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இன்று முதல் வரும் 13ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இதனிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் புதுச்சேரி பகுதி மீனவர்கள் ஆழ்கடல் பகுதியில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் மற்றவர்கள் புதுச்சேரி கடற்பகுதியில் மீன்பிடி தொழிலை பாதுகாப்பாக மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில முன்னாள் முதல்வர் டி. ராமச்சந்திரன் மறைவை ஒட்டி தமிழக அமைச்சர் KN Nehru D. Ramachandran இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் டி. ராமச்சந்திரன் தனது 93வது வயதில் கடந்த 8ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இந்நிலையில் தமிழக அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக முதன்மை செயலாளருமான KN Nehru இன்று காலை புதுச்சேரி மடுக்கரை இல்லத்தில் உள்ள டி. ராமச்சந்திரன் இல்லத்திற்கு நேரில் சென்று அங்கிருந்த டி. ராமச்சந்திரன் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதோடு அங்கிருந்த டி. ராமச்சந்திரன் மனைவி மற்றும் மகன்களிடம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சார்பில் இரங்கல் தெரிவித்து ஆறுதல் கூறினார். இந்நிகழ்வில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளருமான சிவா, விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, கண்டமங்கலம் ஒன்றிய சேர்மன் வாசன், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், தியாகராஜன், வடிவேல் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் காலை முதல் பரவலாக பெய்து வரும் மழையினால் பள்ளி, கல்லூரி மற்றும் பணிக்கு செல்பவர்கள் சிரமத்துக்கு உள்ளாகினர். தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனால் நேற்று மாலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை புதுச்சேரியில் மழை பெய்து வந்தது. இதில் கடற்கரை சாலை, உப்பளம், ராஜ்பவன், நெல்லித்தோப்பு, முத்தையால்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் சோம்பட்டு, காலாப்பட்டு, வில்லியனூர், மதகடிப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. இதன் மழையின் காரணமாக புதுச்சேரி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. மேலும் பள்ளி, கல்லூரி மற்றும் பணிக்கு செல்பவர்கள் சிரமத்திற்குள்ளாகினர். காரைக்கால் திருப்பட்டினம் வாழ்மங்கலம் பகுதியில் அமைந்துள்ள விசாலாட்சி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. கார்த்திகை மாத கடைசி சோமவாரமான நேற்று சிவன் கோவில்களில் சங்காபிஷேகம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக காரைக்கால் திருப்பட்டினம் வாழ்மங்கலம் பகுதியில் அமைந்துள்ள விசாலாட்சி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சோமவாரம் கடைசி 3 வார காலமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் 4வது வாரமான நேற்று கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தையொட்டி 108 சங்காபிஷேகம், ஹோமம், மகா அபிஷேகம் மற்றும் தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு சங்குகளில் வைக்கப்பட்டுள்ள புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த கணபதி மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மிஷின் வீதியில் சலானி ஜுவல்லரி மார்ட்டின் புதிய தங்க நகை ஷோரூமை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து விற்பனையை தொடங்கி வைத்தார். செலானி ஜுவல்லரி மார்ட் 2013ஆம் ஆண்டில் எளிமையாக தொடங்கப்பட்ட நிறுவனமாகும். இன்று பல ஆயிரம் வாடிக்கையாளர்களை கொண்டுள்ள இந்த நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. ஜெயந்தி லால் சலானியால் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் புதுச்சேரியில் புதிய கிளையை திறந்துள்ளது. சென்னை, மதுரை உள்ளிட்ட நகரங்களில் இயங்கி வரும் செலானி ஜுவல்லரி மார்ட் தனது 8வது கிளையை புதுச்சேரியில் திறந்துள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி புதிய ஷோரூமை திறந்து வைத்து விற்பனையை தொடங்கி வைத்தார். மிஷின் வீதியில் அமைந்துள்ள இந்த நகை மாளிகையில் மக்கள் எதிர்பார்க்கும் வேலைப்பாடு மற்றும் மாறுபட்ட கலைநயத்தில் தங்க வைர நகைகள் மற்றும் போல்கி நகைகள் ஏராளமாக விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா சண்டி ஹோமம் நடைபெற்றது. புதுச்சேரி சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீ மகா சண்டியாக பெருவிழா நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று காலை விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ சண்டி நிவாரண பூஜை, மகா சண்டி ஹோமம் நடைபெற்று கன்னியா பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, வடுக பூஜை உடன் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு கலசாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புயல் மழை நிவாரணம் 10,000 ரூபாய் வழங்க வேண்டும். கவர்னரிடம் காங்கிரஸ் கோரிக்கை. சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவரை கொன்று கடலில் வீச்சு. 2 சிறுவர்கள் உட்பட 4 பேர் கைது. புதுச்சேரியில் மீண்டும் துவங்கிய மழை. மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.